ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. சில கோயில்களில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த புளியோதரை பார்த்தீங்கன்னா அப்படியே தக தகன்னு நல்லெண்ணெய் ஷைனிங்கோட அந்த வாசனையோட அட்டகாசமாக இருக்குங்க. அந்த புளியோதரையை வீட்டில் எப்படி செய்யறதுன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குன்னு சில ஸ்பெஷலான மசாலாக்களை வறுத்து அரைச்சி பொடி பண்ணி அந்த மசாலாவை வச்சு இந்த புளியோதரையை செய்ய போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் போது, அதே அந்த கோயில் டேஸ்ட்டில் இருக்க போது இன்னைக்கு அந்த புளியோதரையை தான் எப்படி செய்யலாம்னு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த புளியோதரைக்கு தேவையான ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை நான் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இது ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நான் இன்னைக்கு மொத்தத்தில் ஒரு 1.25 ஆளாக்கு அரிசி இன்னைக்கு சாதத்தை வந்து நல்லா கொஞ்சம் பொல பொலப்பாக, ரொம்ப வேகாத அளவுக்கு இல்லை, ரொம்ப குழையவும் இல்லை, ஒரு நடுத்தரத்தில் வேக வச்சு நாங்கள் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஆற விட்டுக்கிறேன். முதல்ல சாதம் வந்து எப்போதுமே புளியோதரைக்கு வந்து சூடாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு 50% ஆகுது ஆறி இருக்கணும். நான் இப்போ சாதத்தை வடிச்சிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அப்படி நல்லெண்ணெய் விடும்போது உங்களுக்கு வந்து சாதம் வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இருக்கும். அதனால் அந்த சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு லைட்டாக ஒரு கலர் கலரி ஆற விட்டுருங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த புளியோதரை செய்யறதுக்கு உண்டான ஒரு சூப்பரான மசாலா பொடி, அந்த புளியோதரை பொடியை ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அது லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அந்த கொத்தமல்லின்னு சொல்லுவோம்ல அது, அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, நான் கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எதுனாலும் சரி, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கடுகு, அதாவது அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 3 வரமிளகா, அப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த உளுந்தும் சேர்த்துக்குவாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கடலைப்பருப்பு, மல்லி, எள்ளு, இது எல்லாமே சேர்த்து மிதமான சூட்டில் கருக்காத அளவுக்கு வறுத்து எடுக்கணும். ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும், நல்லா கரகரன்னு வறுத்து வரும். இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம இதை ஆற விட்டுறலாம். இதை ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பொடி பண்ணி வைக்கிறோம். ஆறுனதுக்கப்புறம் இதை பொடிச்சுக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அதை இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது எக்ஸஸாக நீங்கள் கூட செஞ்சு வைக்கலாம், எப்போவுமே நம்மளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நான் இதில் வந்து நான் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த மசாலா பொடி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது வேற ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சு ஒரு 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பொதுவாகவே உங்களுக்கே தெரியும், நல்லெண்ணெய் தான் புளி சாதத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததும் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை, நிலக்கடலை சேர்த்துருக்கேன். வறுக்காத வேர்க்கடலை நான் அந்த எண்ணெயிலே அதை வறுத்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் ஒரு நிமிஷம் டக்குன்னு போட்டு ஒரு வதக்கு வதக்குனா போதும். நான் வறுக்காத கடலைங்கிறதுனால கூட கொஞ்சம் நேரம் அதை வறுபடுற வரைக்கும் வறுத்துக்கிறேன். இந்த டைமில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அதாவது அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, இதையும் சேர்த்து லைட்டாக ஒரு செவந்து வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது வறுபட்டு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 10 பல் பூண்டு, பூண்டு வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த இதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் பூண்டு சேர்த்துருக்கேன், அதோட வாசனை நல்லாயிருக்கும். கூடயே 2-3 வரமிளகா பிச்சு போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த டைமில் நான் 2 கட்டி காயத்தை நொறுக்கி கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒருவேளை பவுடர் காயமாக இருந்தால் நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணியில் கரைச்சி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த காயத்தை சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தப்பொடி. மிளகாய் வத்தப்பொடி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் காரமாக இருக்கட்டுமேங்கிறதுக்காண்டி மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு. இதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்ச அந்த ஸ்பெஷல் மசாலா பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலா வந்து ஏற்கனவே நம்ம வறுத்து அரைச்சதுனால அதில் வந்து பச்சை ஸ்மெல் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதனால் அந்த பொடியை போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம எலுமிச்சம்பழ அளவில் புளி கரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். சக்கையெல்லாம் எடுத்துட்டு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சாதத்துக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கோம். அதனால் இந்த புளிக்காய்ச்சலுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்தா போதும். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில், முதல்ல ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றுங்க. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, அது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா காய்ச்சி நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம இதை ஸ்டோரேஜ் பண்ணி கூட நம்ம வைக்கலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல புளிக்காய்ச்சல் வந்து வத்தி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சாதத்தில் அந்த புளிக்காய்ச்சலை போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பெஷலாக அரைச்ச அந்த மசாலா பொடியை இதில் சேர்த்துக்கிறோம்.
அதை வந்து நான் இந்த சாதத்துக்கு, அதாவது 1.25 ஆளுக்கு உள்ள சாதத்துக்கு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த பொடியை தூவிட்டு அதை நம்ம ஒரு முறை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடி ஓரளவுக்கு எல்லா சாதத்துலேயும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கலந்து விடணும். இந்த பொடி அந்த சாதத்தில் ஒரு கோட்டிங் கொடுக்கணும். அதுதான் நம்மளுக்கு அந்த ஒரு சுவையான ஒரு வாசனையை கொடுக்கும். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்ச அந்த புளிக்காய்ச்சலை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு, அதாவது புளிக்காய்ச்சல் கூட முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் இந்த சாதத்துக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்து கலந்து விடணும். முதல்ல கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம திரும்பவும் புளிக்காய்ச்சலை சேர்த்து கலந்துக்கலாம். எனக்கு சரியாக 3 கரண்டி, இந்த நான் கைட்டு யூஸ் பண்ணக்கூடிய கரண்டிட்டு 3 கரண்டி ஊற்றும் போது இந்த சாதத்துக்கு அது சரியான அளவில் இருந்துச்சு. ஒரு கரண்டி அளவுக்கு அந்த புளிக்காய்ச்சல் மிச்சம் இருந்துச்சு. அதை நான் ஸ்டோரேஜ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்மளுக்கு ஒரு கோயில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த புளி சாதம் நம்மளுக்கு தயாராச்சுங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த மசாலா வாசனையோடு இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.